தூத்துக்குடி மாநகரம் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மழையானது பெய்து வருகிறது. திருவாரூரை தொடர்ந்து தற்போது தூத்துக்குடியிலும் மழை பெய்து வருகிறது. மழையால் தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய தொழிலான உப்பு உற்பத்தி மழை காரணமாக பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மோகன்ராஜ் வழங்க கேட்கலாம். மோகன்ராஜ், தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் மழைக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் தற்போது காலை முதல் மழை பெய்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனால் உப்பு உற்பத்தியும் பாதிப்படைந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்றும் நாளையும் பலத்த மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதைத் தொடர்ந்து இன்று காலை முதலே தூத்துக்குடி மாநகர பகுதி மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. கடந்த சில தினங்களாக வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. இந்த மழையினால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதோடு வாகன ஓட்டிகள் வாகனத்தை இயக்கவும் மிகவும் சிரமமடைந்து வருகின்றனர். இதன் காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய பிரதான தொழிலான உப்பு உற்பத்தி முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் உப்பு உற்பத்தி துவங்கியது. இந்நிலையில் கடந்த வாரம் பெய்த மழை காரணமாக ஏற்கனவே உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்ட நிலையில் தற்போது இன்று பெய்து வரும் மழையின் காரணமாக உப்பு உற்பத்தி முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக உப்பள தொழிலாளர்கள் மற்றும் உப்பு உற்பத்தியாளர்கள் கவலையடைந்துள்ளனர். மேலும் தற்போது தொடர்ந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாக மழையானது பெய்து வருகிறது. மேலும் இந்த மழையினால் சாலையில் மழைநீர் வழிந்தோடி வருகிறது. தாழ்வான பகுதிகளில் மீண்டும் மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை நிலவரப்படி தூத்துக்குடியில் 7 மில்லிமீட்டர் மழையும் சூரங்குடியில் 3 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. ராஜலட்சுமி.
தூத்துக்குடியில் பெய்த திடீர் மழை காரணமாக உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மோகன்ராஜ்.